ஓம் தத்விஷ்ணோ வரம் வரம் சதாவசந்தி சூர்யாவசியாம் சத்தி பிராஹோ விஞ்சகோசாகாம் சசவிந்ததே விஷ்ணோர்ய பரம் பதம் யஜ்ஞேன யஜ்ஞமயதந்த தேவாஜானி நிர்மாணி பிரதபூர்வே சாத்யா சந்தி தேவா ஸ்ரீ அலமேலு மங்கா சமேத பிரசன்ன வெங்கடேச சுவாமியே நமாம். சுதர்சன யோக நரசிம்மாய நம. கிருஷ்ண கோதாய நம. இந்த கோயில் எனக்கு தெரிந்த அளவில் 100 வருடத்துக்கு மேலாக பஜனை மடமாக இருந்து தற்பொழுது 20 ஆண்டுகளுக்கு மேலாக கோயிலாக எழுப்பப்பட்டுள்ளது. இங்கு பாபாவிற்கு வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் நெய்வேத்தியம் செய்து பக்த கோடிகளுக்கு அன்னதானம் செய்யப்படுகிறது. பக்த கோடிகள் அனைவரும் அன்னதானத்தில் வார வாரம் வியாழக்கிழமை அன்று கலந்து கொள்ளுமாறு இந்த கோயில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த கோயில் எனக்கு தெரிந்த அளவில் நான் 10 வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து வருகிறேன். இங்குள்ள பிரதான அர்ச்சகர் பெயர் சந்தான பட்டாச்சாரியார். என்னுடைய பெயர் சம்பத். இந்த
எங்கெங்கெல்லாம் வர்றாங்கண்ணா இந்த கோயிலுக்கு? எங்கெங்கெல்லாம் வர்றாங்க?
இங்கு வளசரவாக்கம் மற்றும் போரூர் மற்றும் சுற்று வட்டார பகுதியிலிருந்து எல்லா மக்களும், எல்லா தரப்பு மக்களும் வந்து பகவானை தரிசித்து செல்கிறார்கள். இங்கு பகவானை தரிசித்தால் மன நிம்மதியும் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் வளமும் கிடைக்கிறது என்று மக்கள் நம்புவதால் இந்த கோயில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிக்கப்படுகிறது. இந்த கோயில் 2015ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் மறுமுறை செய்யப்பட்டு இப்பொழுது நன்றாக நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோயிலில்
விசேஷ நாட்கள்லாம் என்ன?
இந்த கோயிலில் பிரசன்ன வெங்கடேச சுவாமிக்கு புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை அன்று அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமி வீதி புறப்பாடு செய்யப்பட்டு நன்கு திருவிழா விமர்சையாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு வருடமும் இதை நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்து வருகிறார்கள். இந்த கோயிலில் வளசரவாக்கம் பஸ் நிலையத்திலிருந்து திருவள்ளுவர் சாலைக்கு வர வேண்டும். அந்த திருவள்ளுவர் சாலையில் தான் இந்த கோயில் அமைந்துள்ளது.
ஹயவதனல் தன் பதம் பணிவோம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே. அயவதனல் தன் பதம் பணிவோம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே அயவதனல் தன் பதம் பணிவோம், பதம் பணிவோம். புரவி முகமுடல் புவியினுள் வந்தவன், புரவி முக மூடல் புவியினுள் வந்தவன், பிறவி துயரதை தீர்த்தே அருள்பவன். புரவி முக மூடல் புவியினுள் வந்தவன், பிறவி துயரதை நீக்கிட நாளுமே அயவதனுள் தன் பதம் பணிவோம். வேதாந்தாரியல் தொழுதிட மகிழ்ந்து வேத பொருளினை அருளிட உவந்தான். வேதாந்தாரியல் தொழுதிட மகிழ்ந்து வேத பொருளினை அருளிட உவந்தான். ஐந்தை நகரினில் எழிலுடல் அமர்ந்திடும் கொழுந்தே எமது துயரதை களைந்திட. ஐந்தரினில் எழிலுடல் அமர்ந்திடும் கொழுந்தே எமது துயரதை களைந்திட அயவதனல் தன் பதம் பணிவோ ஓம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே அயவதனுள் தன் பதம் பணிவோம், பதம் பணிவோம். ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஏ நாத நாராயண வாசுதேவா. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஏ நாத நாராயண வாசுதேவா.
என்னோட பேர் கவிதா. நான் இந்த ஏரியா வளசரவாக்கத்தில் ஒரு 25 வருஷமாக இருக்கேன். நான் இங்கே 25 இயர்ஸாக நான் பெருமாளுக்கு நான் வந்துட்டுருக்கேன். என்னோட அனுபவம் வந்துட்டு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, சொல்கிற வார்த்தைகளால் வர்ணித்து சொல்கிற அளவுக்கு இல்லை. என்னை அந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காரு என்னை பெருமாள். ஸோ எல்லாரும் இங்கே வரணும். எல்லாம் இது சுற்றி இருக்கிற சென்னையில் சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போகணும்.
Chennai Valasaravakkam Thiruvalluvar தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் சந்நிதியில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மூலவர் மற்றும் உற்சவர் மற்றும் பஞ்சபேரர்கள் அமைந்துள்ளார்கள். இங்கு அலமேலுமங்க தாயார் சந்நிதியும் இருக்கிறது. மற்றும் லக்ஷ்மயக்ரீவ சுவாமி சந்நிதி மற்றும் ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ கோதண்டராம சந்நிதி, ஆஞ்சநேய சந்நிதி மற்றும் கிருஷ்ண ஆண்டாள் சந்நிதி மற்றும் சக்கரத்தாழ்வார் சந்நிதி ஆகியவை அமைந்துள்ளன. மற்றும் இக்கோயிலால் நீண்ட காலமாக பராமரிக்கப்பட்டுள்ள பாபாவும் பிரதிஷ்டை ஆகியுள்ளார்.
Govinda Garudadhwaja Prana Pyare He Natha Narayana Vasudeva. Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Hare Krishna Hare Rama Radhe Govinda. Shri Krishna Govinda Hare Murare He Natha Narayana Vasudeva. Sriman Narayana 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 Bhaja Mana Narayana Narayana Narayana. Sriman Narayana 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 Bhaja Mana Narayana Narayana Narayana. Shri Krishna Govinda Hare Murare He Natha Narayana Vasudeva. Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya Radha Mohana Hari Govinda Jaya Jaya. Shri Krishna Govinda Hare Murare He Natha Narayana Vasudeva. Govinda Hare Hare Gopala Hare Hare Jaya Keshava Madhava Shyama Hare Hare. Govinda Hare Hare Gopala Hare Hare Jaya Keshava Madhava Shyama Hare Hare. Shri Krishna Govinda Hare Murare He Natha Narayana Vasudeva. He Natha Narayana Vasudeva. He Natha Narayana Vasudeva. Vagasana திவரனவருமா பாஷியம் வகை பெருநாள் வகை பெருநாள் வாகாசனவர திவரனவருமா பாஷியம்.